பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது சூஃபிச வாழும் கலையின் இரண்டாம் பாகம், சென்ற நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சி. சில நண்பர்கள் தனக்கு இந்த பயிற்சி செய்யும் போது மிகுந்த ஆனந்த உணர்வு இருந்ததாக என்னிடத்திலே தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு சொன்னார்கள். மிகுந்த மகிழ்ச்சி. சில அன்பர்களுக்கு இந்த நினைவு கொஞ்சம் அப்படி வந்துக்கிட்டே இருக்குது, சில டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க, மன ஊசாட்டம் இருக்குது என்று சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு அதுக்கான தீர்வை நான் சொல்கிறேன். அதைப்படி கொஞ்சம் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்னஸ் கிடைக்கும். சரியா? என்ன ரெண்டு நாள் இந்த கையை இப்படி வச்சுடுங்க, வலது கையும் இடது கையும் இப்படி மாறி மாறி இந்த இடத்துல இழுங்க. முக்கியமாக மெதுவாக, அதாவது ரொம்ப அழுத்தம் இல்லை, ரொம்ப இதுவும் இல்லை, இப்படி இப்படியே எடுக்கணும். எடுத்துட்டு அப்புறம் இந்த ரெண்டு விரலையும் வச்சு மேலேருந்து கீழே ஒரு ஒம்பது முறை பண்ணுங்க. ஒம்பது ஒம்பது முறை பண்ணுங்க. அப்புறம் ஒரே விரலை வச்சு காலை சுற்றுங்க. காலை சுற்றும்போது ஒம்பது முறை ஒம்பது முறை சுற்றிட்டு திருப்பி ஒம்பது முறை இப்படி ரிவைஸில் சுற்றணும், ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றணும். சரியா? அப்புறம் அந்த காதை வந்து ரெண்டு தடவை ஒம்பது தடவை மடக்கி இப்படி விடணும். இப்படி மடக்கி விட்டீங்கன்னா இந்த முகத்தில் உள்ள எல்லா அந்த இரத்த ஓட்டங்கள் மூளைக்கு போகிறது, இந்த சுரபிகளுக்கு புத்துணர்ச்சி எல்லாம் ஏற்பட்டு நம்முடைய ஓர்மை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாகும். அதற்கான பயிற்சியை நான் சொல்லியிருக்கிறேன். அதை அந்த மாதிரி மன ஊசாட்டம் உள்ளவங்க இதை செஞ்சுக்கலாம். இல்லை நாங்கள் இது நாங்களும் செய்கிறோன்னா யாருனாலும் செஞ்சுக்கலாம். அது ஒரு தயாரிப்பு தான், நம்மளை வந்து தயாரிக்கிற ஒரு பயிற்சி தான் இது. சரியா? அப்புறம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வயிற்றையும் வாயும் ரொம்ப சுத்தமாக வைக்கணும். மலக்கட்டு இருக்கக்கூடாது. ஒழுங்காக மலஜலம் கழிக்கணும்னா அது என்னன்னு கவனிக்கணும். சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாயை சுத்தமாக வச்சுக்கணும், ஏற்கனவே பேசியிருக்கேன். அப்போ அது சிலவங்களுக்கு வந்து மலம் கழியும், போக வேண்டிய முறையில் போகாது, அரைகுறையாக இருக்கும். அப்போ அவங்க என்ன செய்யணும்னா, நாட்டு பழம், பேயம்பழம்னு சொல்லுவாங்க நம்ம சைடில், பத்து ரூபாக்குள்ளே தான் இருக்கும், ஏழு ரூபா எட்டு ரூபா. மற்ற கிடைக்காதவங்க மற்ற இடையில மற்ற இடங்களில் உள்ளவங்க இந்த பூம்பழம்னு சொல்லுவாங்க, மஞ்சப்பழம்னு சொல்லுவாங்க, சிலவங்க கதலி பழம்னு அதுக்கு சொல்லுவாங்க. அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அது காலையில் டிஃபனுக்கும் மத்தியானம் சாப்பாட்டுக்கு இடையில ஒரு பதினொன்று மணிக்கு பழம் எடுங்க. சரியா? அதே மாதிரி இரவு ஒரு ஆறு ஆறரை மணிக்கு இரவு உணவுக்கு முன்னே ஒன்றரை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே ஒரு பழம் எடுங்க. அப்படி எடுத்தீங்கன்னா இந்த ஏற்கனவே நீங்கள் ஸ்டாக்காக இருக்கிற இது வரும். அப்படி வரலைன்னா ரொம்ப சிக்கலாக இருக்குது, மலம் ரொம்ப வர்றதுக்கு கஷ்டப்படுது, நீங்கள் யார் சுகர் பேஷண்ட்டாக கூட இருக்கலாம், இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு சுகமாக ம மலம் கழியும். சரியா? சுகமாக வந்துடும். சுகப்பிரசவம் சொல்கிற மாதிரி சுகபேதி ஆகிடும். த ரொம்பலாம் அது வந்து ஒரு லிக்விடாலாம் போகாது, சுகமான பேதி ஆகிடும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, கடுக்கா பவுடர் ஐம்பது கிராம், ஏன்னா அதே மாதிரி நிலாவாரி நிலாவரை அப்படிங்கிற ஒரு பவுடர் இருக்குது, அதை வாங்கிக்கிடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது, ஐம்பது கிராம். அதே மாதிரி ரோஜா பூ பவுடர், சாப்பிடக்கூடிய ரோஜா, லைட் ரோஸா மணக்கும்ல, நம்மளாம் சாப்பிடுவோம், அது மாதிரி வாயில் போட்டு சாப்பிட்டோம்னா லைட் ரோஸாக இருக்கும். அந்த பவுடர் ஐம்பது கிராம். இந்த மூணையும் வாங்கி ஒரு பேப்பரில் கொட்டி நல்ல கரண்டி வச்சு அப்படி அப்படியே சுற்றி சுற்றி கலக்குங்க. திருப்பி இப்படியே பேப்பரை இப்படி மேலே கீழே இங்கே கீழே எல்லாம் நல்லா விறகணும். விறகி ஒரு ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சுட்டு நைட்டில் படுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு லாஸ்ட் உணவாக அந்த தண்ணி, இந்த தண்ணி தான் நீங்கள் இந்த இதை தான் குடிக்கணும். இந்த சூர்ண கஷாயத்தை தான் நீங்கள் குடிக்கணும். அது என்னென்னா ஒரு அரை கிளாஸ், ஒரு இரநூறு எம்எல் கிளாஸில் கொதிக்கிற வெந்நி அதில் கிளாஸில் ஊற்றிட்டு அந்த கொதிக்கிற வெந்நியில் அதிகமாக மலச்சிக்கல் உள்ளவங்க ஒரு கரண்டி போடணும். இல்லை கொஞ்சம் போது போகாமல் இருக்குது பாதி அப்படின்னா அரை கரண்டி போடணும். போட்டுட்டு அப்படியே நீங்கள் விட்டுறணும். அது குடிக்கிற சூடுக்கு ஆற வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்து இன்னொரு கிளாஸில் வடிகட்டும் போது அதில் உள்ள பொருட்கள்லாம் வந்துடும். வடிகட்டிட்டு என்னுடைய எல்லா அது நீ எல்லாமே நீங்கள் சங்கல்பம் தான், இறைவன்ட்ட வேண்டுங்க. உடல் உறுப்புகளில் தேங்கி இருக்கிற கழிவுகள்லாம் சிறப்பாக வரணும், நல்லபடியாக வெளியாகிடணும் ஒரு ஒரு சங்கல்பம் வச்சுட்டு அதை அந்த இதை குடிங்க. அந்த அந்த கடுக்கா, நிலவாரை நிலாவரை ரோஜாப்பூ பவுடரில் அதை நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையிலையோ மத்தியானமோ உங்களுக்கு அது வெளியேறிடும். அது அதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், வெளியேறினா கூட நல்லா இப்போ ஒரு இந்த சரியாக வரலைன்னா அடுத்த நாள் சாப்பிட்லாம். அது சரியாக வரலன்னா அதுக்கு அடுத்த நாள் சாப்பிட்லாம். கொஞ்சம் குறைச்சிக்கிங்க பவுடரை, சரியா? அதுக்கப்புறம் நல்லா சு சுமுத்தானதுக்கப்புறம் இந்த பழத்தில் வந்துடணும், பழத்தில் ஓடணும். பழத்திலே சு அந்த சுகமாக மலம் கழிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த வாழைப்பழம் உதவும். சரி, வாழைப்பழம் நம்ம சாமானியமாக நினைக்கும், அதில் பயங்கரமான இது இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. ஏன்னா மலச்சிக்கல் வரவே மலச்சிக்கலுக்கு மலத்தை இலக்கி விட்டுரும். ஏன்னா உடல் இயங்குவதற்கு, உடல் இயக்கத்துக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும், செரிமானம் சீராக இருக்கும். A vitamin, vitamin B C, vitamin C, magnesium, potassium இதெல்லாம் நிறைஞ்சி இருக்கிற உணவு. ஒரு சாதாரண எளிய உணவு அதில் அவ்வளோ இருக்குது. அதை சாப்பிட்டா சாந்த குணமாக இருக்கேன், உங்கள் உடம்புல உள்ள சூடெல்லாம் குறைஞ்சிரும், வாயு தொல்லை வராது, ஹார்மோன் குறைபாடு சரியாகும். ஏன்னா மூளைத்திறன் அதிகமாகும், நரம்பு இயக்கங்கள் நல்ல மனநிலையை ஏற்படுத்தும். ஏன்னா டேங்கில் வந்து பிரச்சனை இல்லை, டேங்கில் பிரச்சனை தான் மன தடுமாற்றம் அடைஞ்சிடும். அப்போ டேங்கை சுத்தம் பண்ணியாச்சுன்னா மன ஒரு சாந்தி நிலைக்கு வரும், நரம்பு இயக்கங்களை சீராக்கி வைக்கும், ரத்த தூய்மை அடையும். இந்த பழத்தில் இன்சுலின் இருக்கிறதா இப்போ விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. பழம் சாப்பிட்றதுனால இன்சுலின் இருக்குது அதிகம் இல்லை, நம்ம ரெண்டு பழம் தான் சாப்பிட போகிறோம். தேவையில்லாத மிட்டாய் அது இது சுகர்லாம் சாப்பிடாதீங்க. சுகர் சுகர் உள்ளவங்க நல்ல ஆட்கள் வந்து ரெண்டு பழம் இல்லை மூணு பழம் சாப்பிடலாம். ஒரு மூணு நேரமும் சாப்பிடலாம்னு சொல்ல வரேன். மூணு சாப்பாட்டுக்கு பின்ன, அப்போ இரவு உணவுக்கு முன்னே, இடையில ஒரு நாலஞ்சு மணிக்கு சாப்பிடலாம். விட்டு விட்டு தான் சாப்பிடணும். ஒரே அடிக்கு மூணு பழத்தை எடுக்கக்கூடாது, தனித்தனியாக தான் சாப்பிடணும், சரிங்களா? இப்படி பழத்தில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. அது நம்ம ஒரு வாடிக்கையாக வச்சுக்கணும், நம்ம உணவு பழக்க வழக்கத்தில் வாடிக்கையாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக சரியாக திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் வந்து பல அந்த இது சுகபேதிக்கு நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டா நல்லது. வாரத்தில் ரெண்டு நாள் உடலை எப்பவும் உடல் மலக்குடலை சுத்தமாக வச்சுக்கிடணும். அது இந்த ஆன்மீக பயிற்சிக்கு மிக மிக உறுதுணையாக இருக்கும். முன்னேற்றம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், விரைவாக இருக்கும். ஏன்னா அதை கவனத்தில் வைங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு குளியல்னு ஒன்று இருக்குது. உப்பு குளியல், கல் உப்பு வாங்கி வச்சுக்கிடணும். சரியா? உப்பு வந்து sodium chloride, anti virus, anti bacteria, பூஞ்சை நோய், பூஞ்சை கிருமிகள் இருந்தால் எல்லாத்தையும் அழிச்சிரும். நம்ம நம்ம நினைக்காம ஒரு உடம்புன்னு, நமக்கு மூணு உடம்பு இருக்குது. Physical body, mental body, spiritual body. இந்த மூணு மூணு பாடியும் சுத்தமாக இருக்குது. அதுக்குள்ள பவர் இருக்குது. சரியா? அது என்ன செய்யணும்? அது வந்து என்ன சொல்லுவாங்க? ஸ்தூல உடல், சூட்சும உடல், காரண உடல். ஒன்று பார்க்கக்கூடிய உடல், ஒன்று பார்க்க முடியாத உடல். இந்த ரெண்டையும் இணைச்சி வைக்கிற ஒரு காரண உடல். மூணு விஷயம் இருக்குது. இன்னும் ஞானிகள் ஏழு விஷயமெல்லாம் சொல்கிறாங்க. அது பின்னால் நம்ம பார்ப்போம், வாய்ப்பு வரும்போது பார்ப்போம். அப்போ அந்த மூணு உடம்பும் இது என்ன செய்யணும்? இந்த குளியல் எப்படி போடணும்னா, ஒரு அரை ப பக்கெட்டு தண்ணியில் மூணு கரண்டி கல் உப்பு போட்டு நல்லா கலக்கணும். நல்லா உப்பு தன்மை வந்துருமா? இப்போ காலில் இருந்து ஆரம்பிக்கணும். கால் இடுக்கு அப்படியே மேலே இருந்து ஊற்றிக்கிட்டே வரணும். ஊற்றி நல்லா தடை, நல்லா அப்படியே தடவணும். எல்லா பக்கமும் தடவணும். ஏன்னா அந்த கண்ணுக்கு தெரியாத பாடி நம்ம உடம்பை விட்டு அவங்கவுங்க அந்த மன ஓர்மைக்கு ஏற்ப முன்ன பின்ன இருக்கும். அதனால் நல்லா அந்த கொஞ்சம் கையை நல்லா தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விடும்போது அந்த இன்விசிபிள் பாடியில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். தீர்ந்தா ஃபிசிக்கல் பாடியில் உள்ள பிரச்சனை தீர்ந்து போய்டும். சரியா? அதை கவனமாக வைக்கணும். வச்சு தடவணும். தலையெல்லாம் நல்லா இப்படி ஆன்டி கிளாக்ஸ் வைஸு கழுத்து இப்படி தேய்ச்சி தேய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம உடம்பு பூரா கழுவி எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடும். இது அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இதை செஞ்சிடலாம். அது வரைக்கும் தம்மு தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும், உப்பு தண்ணி. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செய்யுங்க, நல்ல தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு வாளி உங்களுக்கு எப்பவும் குளிக்கிற மாதிரி குளிச்சுக்கலாம். இதுதான் உப்பு குளியல். இது வாரம் ரெண்டு முறை செய்தால் ரொம்ப நல்லது. குறைஞ்சபட்சம் ஒரு முறையாவது செய்யணும். மாதத்தில் நாலு முறை செய்யணும். அப்போது ஒரு சுகந்தம் கிடைக்கும். நமக்கு வந்து அந்த ஃபிசிக்கல் பாடியில் அந்த மென்டல் பாடி இருக்கு பார்த்தீங்களா, இன்விசிபிள் பாடி, எத்தரிக் டபுள்னு அதுக்கு பல பேர் சொல்கிறாங்க. அதில் தான் முதல்ல பாதிப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் உடம்பு தாவும். சரியா? ஒன்றே நம்ம உடம்பை சீர்படுத்தினா ஃபிசிக்கல் பாடி சீராகிடும். அதே மாதிரி ஃபிசிக்கல் பாடியில் உள்ள பிரச்சனையை நம்ம சீர்படுத்தினா, அதான் மென்டல் பாடியில் உள்ளதை சீர்படுத்தினா ஃபிசிக்கல் பாடி சரியாயிடும். அப்போ நமக்கு இருக்கோ இல்லையோ, நம்ம பல இடங்களுக்கு போகிறோம், அந்த உப்பு குழியில் போட்டுடலாம். போட்டு பாருங்கள், உடம்பு ரொம்ப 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 லேசாக தெரியும். அதை நீங்கள் கவனத்தில் வச்சு செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பீரப்பா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஊத்த சடலம்பா, இது சுத்தமாக வச்சுக்கிடணும். அது சொன்னாங்கல்ல, யார் திருமூல நாயனார் சொன்னாங்கல்ல, இதில் வந்து என்ன யார் இருக்கா, யார் இருக்கா, உத்தமன் கோயில் கொண்டு இருக்கிறான். அவனை வச்சு அவங்களாம் நவீன காலத்துக்கு முன்னே வாழ்ந்தவர்கள், ஐயாயிரம் வருஷம் இப்ராஹிம் நபி காலத்தில் வாழ்ந்துருக்கலாம் தமிழ்நாட்டில். சரியா? அவங்க சொல்கிறாங்க, உத்த நான் ஊத்தேன்னு நினைச்சேன்ப்பா, ஏன்னா அது வந்து என்னன்னா அதுக்குள்ளே உத்தமன் இருக்காம்பா அப்படிங்கிறாங்க. ஏன்னா உடம்பை உள்ளே குரு பொருளை கண்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து என்ன நினைச்சேன், உள்ள உத்தமன் இருக்கான், கோயில் கொண்டு இருக்கான், ஆமா உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனுங்கிற பீரப்பா என்ன சொல்றாங்க, ஊத்தை சடலம் படைத்தே உலையாமல் உப்பு கடலை புகட்டி வார்த்தை பசப்பிட்டு வைத்து வகையாகவே ஒன்பது வாசலும் இட்டு ஆத்மா வென்றும் பேர் வைத்து ஐந்து பேரையும் ஒன்றாக வாடவும் வைத்து காற்றை பிடித்து அடைத்து யாருக்கும் காணாத உன்னை யான் கண்டு கொண்டேனே தீண்டி முகம்மது தீனே எங்கள் தீனங்கள் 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 தீனே தீண்டி முகம்மது தீனேன்னு ஆனந்த கழிப்பை எட்டாவது பாடல்ல இதை பாடுறாங்க. அதில் என்ன சொல்ல வராங்க, ஊத்த சடலம்னு நினைக்காத, சரியா, அது ஆத்மாங்கிறத பிடிச்சி அடைச்சிருக்கான் இறைவன் ஆச்சு ஒரு திவ்ய பொருளை. ஏன்னா நான் குரான்ல சொன்னோம்ல, உங்கள் பிறடி நரம்போட சமீபமாக இருக்கான்னு சொல்லுது, இருதயத்தை சூழ்ந்திருக்கான்னு குரான் பேசுது. அப்போ விஷயம் நமக்குள்ளே இருக்கு, பிரபஞ்சமெல்லாம் இருக்கிற திவ்ய பரம்பொருள் நமக்குள்ளேயும் ஆட்சி செய்யுது. அதை நம்ம கண்டு அதை போக்கி முன்னேறுவது தான், முன்னேறுவதற்கான பயிற்சிகளை தான், அதற்கான அனுகூலங்களை தான் இந்த தளத்தின் வாயிலாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை தொடர்ந்து நீங்கள் அதை கண்காணித்து அதை செயல்படுத்தி நீங்கள் ஒரு நல்ல பக்குவ நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையாக இருக்கிறது. நாம் அதை வந்து மனசுல வச்சு நம்ம வந்து இந்த பயிற்சிகளை ஒரு நாளைக்காவது செய்யணும். ஒரு நாளைக்கு காலையில் அதிகாலையில் மூணு மணிக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஸ்பீடு நல்லா இருக்கும். முடிஞ்சால் உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மாலையில் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி மூணு நேரம் செய்யலாம். குறைஞ்சபட்சம் ஒரு வேளையாவது நம்முடைய ப இந்த பயிற்சியை செய்து கொண்டே இருக்கணும். சரியா? அப்போ தாக்கலாமா ஊத்த சடலாம், நாரி வேர்வை நாத்தம், மூத்திர நாத்தம், மலம் போனால் நாறுது, காதில் வந்தால் நாறுது, மூக்கில் வந்தால் நாறுது, நாத்தம். ஆனால் நாத்தம் நினச்சிடாதப்பா. ஆ அதில் வந்து அது நாறாமல் இரு நாறாமல் இருக்கு, நம்ம உடம்பு நாறாமல் இருக்கிறது. மூத்தா போனால் நாறிது இல்லை, அப்போ உப்பு தன்மை போயிருக்கான். அப்போ நாறாமல் இருக்கிறது ஆண்டவன் என்ன பண்ணுறான், உப்பு போட்டு வச்சிருக்கான். உப்பு கடல் மாதிரி உடம்பு பூரா இருக்குது. சரியா? அப்போ உப்பு கடலை புகட்டி வார்த்தையை பசுவிட்டு வச்சுருக்கான். நம்ம இறைவனுடைய பிரதிநிதின்னு குரான் சொல்லுது. நீ வந்து சாதாரண ஆள் இல்லைப்பா. குரான் சொல்றது ஹலக்கல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், நாம் மனிதனை அழகிய ரூபத்தில் படைத்தோ, சும்மா ரதனாகும் அஸ்ஃபல சாஃபிலின், அவனுடைய கேடான செயலில் அவன் தாழ்ந்து போறான்னு குரான் பேசுது. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் எல்லா ஞான நூலையும் வாசியுங்கள், குரானை எடுத்து ஒரு முறை வாசியுங்கள். உங்களுக்கு அதில் நிறைய அனுகூலங்கள் இருக்கிறது. ஏன்னா அதை பார்த்துக்குங்க. அப்போ ஊத்த சடலம் படைத்து உழையாமல் உப்பு கடலை புகட்டி வார்த்தையை பசுப்பிட்டு வகையாக ஒன்பது வாசல், எங்கெங்க என்னென்ன துவாரம் இருக்கணும், கண் எங்க இருக்கணும், மூக்கு எங்க இருக்கணும், காது எங்க, எல்லாமே அந்த பொருத்தமான இடத்துல வச்சு ஆஹ் ரொம்ப காத்தையும் பிடிச்சி அடைச்சா சுவாச காத்து போயிட்டு போயிட்டு வருது. ஒன்பது வாசல்ல அடைப்பட்டு கிடக்கு பாருங்க. அப்போ வா ஒன்பது ஓட்ட உள்ள இடத்துல காத்தை பிடிச்சி அடைக்க முடியுமா? ஆண்டவன் செய்யறாங்கிறத பீரப்பா சொல்றாரு. ஒன்பது ஓட்டையும் வைத்து காற்றையும் பிடித்து அடைத்து ஆருக்கும் காணாமல் உன்னை நான் நான் உன்னை வந்து உள்பயணம் செய்து என்னுடைய அந்த எண்ணங்களை உன் பக்கமாக திருப்பி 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 நான் உன்னை கண்டுக்கிட்ட யாருக்கும் நான் பார்த்தது யாருக்கும் தெரியாது, நான் தான் அதுக்கு சாட்சிங்கிறாங்க, நான் தான் உணர்ந்தேன், யாருக்கும் காணாமல் நின்னை நான் கண்டு கொண்டேன் அப்பா அழகாக பாடுகிறார்கள். அதை நம்ம கவனத்தில் வைக்கணும். அதனால் நம்ம சுத்தம் பத்தமாக இருக்கணும். நம்ம குளி குளிச்சுட்டு நல்ல தவ தலையை நல்லா தகட்டணும், நல்லா தேய்ச்சி தேய்ச்சி ஈரப்பசம் இல்லாமல் இருக்கணும். நம்ம நம்ம இடங்க இருக்கிற இடத்துல வாசனையாக வச்சுக்கிடணும். ஏன்னா வாசனை இருக்கிற இடத்துல வானவர்கள் மலக்குகள் சஞ்சரிக்கிறார்கள். துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்துல இந்த பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை எல்லாம் வந்துடும். எல்லாம் ஆன்டி வைரஸ் எல்லாம் அங்கே வைரஸ்கள் எல்லாம் அது அதுக்கு துர்நாற்றம் தான் பிடிக்கும். அதனால் நம்ம இடம் இருக்கிற இடங்களை சுத்தமாக வச்சுக்கிட்டோன்னா மணமாக வச்சு பத்தி குத்தி வச்சுக்கலாம், சாம்பிராணி வச்சுக்கலாம், ஏன்னா மலர்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா மனம் தரக்கூடிய இடத்துல வானவர்களுடைய சஞ்சாரம் இருக்கும், மலக்குகள், அதை நல்ல எனர்ஜி வரும் அந்த இடத்துல. சரியா? அதனால் அந்த மாதிரி வைக்கணும். மக்கால வந்து இந்த உஹூது கட்டைன்னு ஒரு கட்டை இருக்குது, அதில் வந்து புகை போடுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல நிறைய ஒரு தூய்மையான சக்தி இருந்த இடம், ஏன்னா நல்ல வைப்ரேஷன் வரக்கூடிய இடம், அது சுத்தமாக வைக்கணுங்கிறதுக்கு தான் அந்த உகுது கட்டை நினச்சுவாங்க அங்கே போடுவாங்க. அதனால் அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற இடத்த சுத்தமாகவும் மனமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்தர் பூசுகிறாங்க அனைவரையும் அத்தர் பூசலாம். ஏன்னா அந்த ஆன்டிவைரஸ் நம்ம மேலே வராது, அதை கண்டாலே கிட்ட அந்த வாசனை பிடிக்காது. அதனால் நீங்கள் அத்தர்லாம் பயன்படுத்தலாம், சுகந்தமான வாசனை பண்ணால் எளிய வாழ்க்கை முறையை நம்ம கைக்கொள்ளணும். யாருக்கும் நம்ம படபடமாக தெரிய வேண்டியது இல்லை. சரியா? நமக்குள்ளே நம்ம ஒரு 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 உற்சாகமாகவும் ஆனந்தமாகவும் இருக்க பழகத்தான் இந்த இந்த தளம் உங்களுக்கு வழிகாட்டுறது. ஆலமுடைய மக்கள் எல்லோரும் இந்த தளத்தை கண்டு அவர்கள் பயன்பெற வேண்டும். இதில் சொல்லப்பட விஷயங்களை அவர்கள் ஏற்று நடந்து நல்ல ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்று இந்த தளத்திலிருந்து தளத்தின் மூலமாக நாங்கள் விரும்புகிறோம். எனவே தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்காணுங்கள் என்பதை நான் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். மு முகமது சலாவுதீன் நெல்லை ஏர்வாடி. அடுத்த நிகழ்ச்சியில் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி. எல்லோரும் வளமுடன் நலமுடனும் மேன்மையுடன் வாழ வேண்டும்.